தேடிமால் செய்த கோயில் திருவிராமேச்சிரத்தை நாடிவாழ் நெஞ்சமே நீ நன்னெறியாகும் என்பது அப்பர் வாக்கு. இன்று சித்திரை வளர்பிறை நவமி ஸ்ரீ ராமநவமி என்று ராமபெருமானை வந்து நாம் வந்து கொண்டாடுகிறோம். இந்துக்கள் அனைவரும் கொண்டாடுகிறார்கள். நம்மாலும் வந்து வணங்கத்தக்கவர் ராமபிரான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஞானசம்பந்த பெருமான் 3வது திருமுறை 10வது திருப்பதி 2வது பாடலில் தேவியை வவ்விய தென்னிலங்கை தச மாமுகன் பூவியிலும் முடி பொன்றுவித்த பழி போயற ஏவியிலும் அண்ணல் செய்த ராமேஸ்வரம் மேவிய சிந்தையினார்கள் வினை வீடுமே என்று அங்கே பாடியிருக்கிறார். அதாவது ராவணன் தலையை வெட்டி அந்த பழி போவதற்காக இந்த ராமேஸ்வரத்தை செய்து நமக்கெல்லாம் இந்த பழிகளெல்லாம் வாழ்வியலிலே செய்யக்கூடிய பழிகளெல்லாம் நீங்குமாறு அருளியவர் ராமபிரான். அடுத்த பாடலில் மானன நோக்கி வைதேவி தன்னை காணதில் வவ்விய அந்த காட்டில் வந்து கவர்ந்து சென்ற கார் அரக்கன் வழி சென்றவன் ஈனமிலா புகழண்ணல் செய்த ராமேஸ்வரம் என்று சொல்கிறார். ஈனமிலா புகழண்ணல் செய்த ராமேஸ்வரம் ஞானமும் நண்பொருள் ஆகி நின்றதோர் நன்மையை என்றால் அது சிவஞானத்தை கொடுக்கக்கூடியது அந்த ராமேஸ்வரம். அதோடு இல்லாமல் முத்திப்பேரை கொடுக்கக்கூடியது. அந்த ராமேஸ்வரத்தை செய்து நமக்கு அளித்தவர் யார்? அந்த ஸ்ரீ ராமபிரான். அதனால் சைவர்களாகிய நமக்கு ராமபிரான் வழிபாட்டுக்கு உரியவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கத்துக்குரியவர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கோமல் சேகர் விடைபெறுகிறார்.